Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் மருத்துவர் kantharaj அவர்கள். ஐயா வணக்கம். இப்போ இந்த வைணவ கோவிலில் vadakalai யா thenkalai யா, அதாவது thenkalai உரியவர்கள் தான் பாட்டு பாடணும், நாங்கள் தான் பாராயணம், அந்த வைணவ பாராயணம் பாடணும் அப்படிங்கிற இருக்கிறப்ப வடகலையினரும் பாடுறான் அப்படின்னு ஒரு கேஸ் வந்து அது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது தொடர்ந்து நடந்திருக்கு போல். இப்போது வந்து மீண்டும் இல்லை thenkalai மட்டும் இல்லை வடகலையும் பாடணும்னு திருப்பி வழக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது. ஒரு தள்ளுமுள்ளு அளவுக்கெல்லாம் போயிருக்கு. அது என்ன பிரச்சனை? vadakalai thenkalai ரெண்டும் வைணவம் தானே. அந்த வைணவ பாராயணத்தை vadakalai பாடினா என்ன, thenkalai பாடினா என்ன, அதில் என்ன அரசியல் இருக்குது?
அந்த பிராமணர்கள்லேயே நிறைய பிரிவுகள் இருக்குது. நமக்கு வந்து நாம் பார்த்தா நமக்கு தெரிஞ்சது வந்து ஐயர் ஐயங்கார் தான். அதில் ச ஸ்மார்த்தா அது என்னென்னமோ பிரிவுகள்லாம் இருக்குது. அதில் அந்த பூணூல் போடுறதுலாம் கூட எத்தனை நூல் சேர்த்து போடணுங்கிறதெல்லாம் இருக்குது.
ஓஹோ,
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதை அந்த உபநயனம்னு சொல்லுவாங்க, அந்த பூணூல் போடுறது. அதுக்கு வந்து இந்த குறி அந்த குரூப்புக்கு அந்த குறிப்பிட்ட குழுவுக்கு அந்த இன்னொருத்தன் வந்து போட மாட்டான். அது மாதிரி ஐயர்லேயே வித்தியாசங்கள் இருக்கும்.
யார் ஐயர்லேயே டிஃப்ரெண்ட் போனது, அதே போல் ஐயங்காருக்குள்ளேயும்
நீங்களும் ஐயர், நானும் ஐயர். பட் நான் வந்து வேறு ஒரு இதை சேர்ந்தவன், செ செக்டை சேர்ந்தவன்னாக்கா எனக்கு நீங்கள் வந்து உபநயனம்லாம் பண்ண மாட்டீங்க. இதெல்லாம் போ பூணூல் போடுறதெல்லாம் அந்த கோத்திரம் குலம் எல்லாமே நிறைய இருக்குது.
அந்த அந்த கோத்திரத்துக்குன்னு
அவங்களுக்குள்ளார நிறைய பிரிவுகள் இருக்குது. கல்யாணங்கள் கூட, திருமணங்கள் கூட அதில் பெரிய இது இருந்தது. அதாவது ஒரு பிரபலமான ஒரு இது எப்போ நடந்ததுன்னா, சிம்சன் கம்பெனி, டிவிஎஸ் கம்பெனி, சிம்சனுடைய மகள் மல்லிகா, அந்த பொ அந்த பொண்ணு வந்து டிவிஎஸ் கம்பெனியினுடைய வேணு வேணு சீனிவாசன் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. வேணு சீனிவாசன் வந்து ஐயங்கார், சிம்சன் வந்து அனந்தராமகிருஷ்ணன் வந்து ஐயர்.
ம்
அந்த காம்பினேஷன் வந்து பெரிய ஊர் கொஞ்சம் தகராறுலாம் இருந்தது, பிரச்சனைகள்லாம் இருந்தது, பாலிடிக்ஸ் எல்லாம் நடந்தது. ஆனால் ரெண்டு இரண்டு பேருமே ஐயர் பிராமணர்கள்ங்கிற முறையில் இந்த இரண்டு பெரிய கம்பெனிகள், பெரிய இந்தியாவுடைய மிகப்பெரிய தொழிற்சாலைகளில் டிவிஎஸும் இந்தியாவுடைய மிகப்பெரிய தொழிற்சாலை, சிம்சனும் சொல்ல முடியாது உலக அளவில் பெரிய தொழிற்சாலை. இது ரெண்டையும் சேர்ந்து இருக்கிறது நம்ம இனத்துக்கு தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அது ஏற்றுக்கிறதுக்கு ஒரு சில தகராறுகளுக்கு பிறகு ஏற்றுக்கிட்டாங்க. அது மாதிரி இருக்குது. அவங்களுடைய அந்த முப்புரி நூல், அதாவது பூணூல் கூட அதுலையும் கூட அவங்களுக்கெல்லாம் வித்தியாசம் உண்டு. அந்த நாமம் போடுறதுல ச ஐயர்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. அவங்க வந்து அப்படியே ஒரு பட்டை இழுத்துருவாங்க.
பட்டை
ஒரு கோடு தான், நாலு கோடு இழுத்துட்டு அதில் ஒரு நெத்தியில் ஒரு சந்தன போட்டோ ஒரு குங்குமம் வச்சுருவாங்க. அதில் வந்து இப்படி தான் இழுக்கணும் அப்படி தான் இழுக்கணுங்கிற அவன் ஐயருங்க வந்து சிவனை கும்பிடுவாங்க. சிவன் வந்து இந்த மதத்துக்கு சம்மந்தம் இல்லாத வேதங்கள் சொல்லப்படாத ஒரு கடவுளை அவங்க ஏற்றுக்கிட்டு அவங்க கும்பிடுவாங்க. ஐயங்காருக்கு வந்து சிவனை ஏற்றுக்க மாட்டாங்க. சிவ அவங்க வந்து சைவ மா சிவனையும் ஏற்றுக்க மாட்டாங்க, நவகிரகத்தையும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது ரெண்டுமே அவங்களுக்கு கிடையாது.
விநாயகர் வழிபாடும் அவங்க வந்து அதிகமாக வச்சுக்க மாட்டாங்க. இது மூ ஆமாம், அது அதுவும் வந்து வைணவ இது அப்படிங்கிறது.
சிவனை கும்பிட்றவங்க.
ஆனால் யானையை இது பண்ணுவாங்க. அந்த நாமம் போடுறதுல வந்து யூ வடிவம் அப்படியே போட்டு ஒரு கோடு இழுத்துருவாங்க. இன்னொன்று வந்து இப்படி போட்டு இப்படி பண்ணி இப்படி இழுப்பாங்க.
அது thenkalai?
அது vadakalai thenkalai தெரியாது, ரெண்டு வகையில் இருக்கும். நாமங்கிறது என்னன்னா, சிவலிங்கத்துக்கு நாமத்துக்கு வித்தியாசம் கிடையாது. சிவலிங்கங்கிறது ஒரு ஆண் உறுப்பு ஒரு பெண் உறுப்பில் இருக்கிறது தான் சிவலிங்கம். அது தெரியுமா உங்களுக்கு?
லிங்க லிங்க வழிபாடு.
லிங்க வழிபாடுங்கிறதே ஒரு பெண் உறுப்பில் ஆண் உறுப்பு இருக்கிறது, உடல் உறவுக்கு தான் சிங்க சிவலிங்கம். அதே மாதிரி ஒரு பெண் உறுப்பில் ஒரு ஆண் உறுப்பு, அதுதான் நாமம்.
ஓ சரி சரி சரி.
சிவப்புங்கிறது ஆண் உறுப்பு, அந்த வெள்ளையாக போடுறது வந்து பெண் உறுப்பு. அதை அவங்க நெத்தியிலேயே போட்டுக்கிறாங்க. ஆக அதை ரெண்டு மதத்திலையுமே பெருமாளுக்கு போடுறவனும் சரி, சைவனும் சரி, வைணவனும் சரி, அவங்க உரு வழிபாடு பண்ணுறதே வந்து உடல் உறவு கொள்கிற அந்த ஆண் பெண் உறுப்பை தான் அவங்க வந்து ரெண்டு பேருமே வழிபடுறது அதைத்தான்.
ஓ, ஐயரும் ஐயங்கார் ரெண்டு பேருமே
அது லிங்கம் நீங்கள் பேர் வச்சா அதுதான் அர்த்தம். அதை நான் சொல்லும்போது பேரை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, மகாலிங்கம்னு வைக்கிறீங்க, சாதாரண லிங்கம் மகாலிங்கம். அதில் செக்ஸு, அது பூராமே செக்ஸு தான். அந்த அடிப்படையில் தான் வைக்கிறாங்க. அதில் வந்து அந்த பெண்ணினுடைய உறுப்பை வந்து தெளிவாக காட்டுறது வந்து அந்த இந்த நாமந்தான். கீழே அந்த ஒய் ஒய் வடிவத்தில் ஒரு கீழே ஒரு காம்பு வருது இல்லை, அதுதான் பெண் உருவத்தில் ரொம்ப தெளிவாக காட்டுறதுங்கிற முறையில் அதுதான் உயர்ந்ததுன்னு சொல்லி அந்த நாமத்தை பயன்படுத்துகிறவங்க சொல்கிறாங்க.
ஒய் வடிவில் இருக்கிறது.
இதில் வந்து வெறும் யூ தான் போடுறீங்க, முழு இது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அப்படி பார்க்கும்போது அது கரெக்டு தான். பெண் உறுப்பில் வந்து அந்த சர்விக்ஸுங்கிற ஏரியாவை குறிக்கிற மாதிரி அந்த கீழ்ப்பா கோடு அந்த அந்த நாமத்தில் வருதுங்கிறதா மருத்துவ ரீதியாக பேசும்போது அது இருக்குது. ஆக ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆண் உறுப்பு ஒரு பெண் உறுப்பில் இருக்கிறதா நாமம். அதை லிங்கமாக அதே தான், அந்த வழிபாடு தான் அது. அதை போடுறதுல வந்து சில ப பிரச்சனைகளை உருவாக்குனாங்க. அது ஒரு யா காஞ்சிபுரம் யானைக்கு அது அந்த நாமம் போடுறதுல தகராறு வந்து தகராறு வந்தபோது நான் இந்த நாமம் தான் போடணும் அந்த நாமம் தான் போடணுங்கிறது கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டுக்கு போனபோது அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு வழக்காக மாறிச்சு. vadakalai என்ன என்ன thenkalai என்ன என்னன்னு அது வந்தது. ஆக அது வந்து அது அது பெ செய்தித்தாள்கள்லாம் அது பெருசாக இது பண்ணும்போது அந்த மதத்தை பரப்புறதுக்கு அது ஒரு வழியாக போச்சு. ஆக அந்த பிரச்சனையை தொடர்ந்து பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ பதினஞ்சு நாளைக்கு இந்த இதை போடலாம், பதினஞ்சு நாளைக்கு அதை போடலாம் அப்படி எந்த பதினஞ்சு நாள் அது ஒரு பாட்டு. அது அந்த மாதிரி ஒரு கேஸை போட்டு அந்த வழக்கை போட்டு ஏறத்தாழ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக அது நடந்துக்கிட்டு எனக்கு தெரிஞ்சு என் வயசுக்கு மேலேயே இருக்கலாம், மேலேயே இருக்கலாம்.
அப்போ நூறு வருஷம்.
கா அது காஞ்சிபுரம் யானைக்கு மாத்திரம்தான் அந்த தகராறு, வேறு எந்த யானைக்கும் இருக்காது. அது மற்ற ஊர்லெல்லாம் யானை பாக என்ன அவங்க கைக்கு எது வருதோ அதை போட்டு போயிடுவோம், அவ்வளோதான்.
இப்போ காஞ்சிபுரம் யானை மட்டும் வைணவ அடையாளத்துக்குள்ளே சிக்கிக்கிச்சு பாவம்.
அதில் சிக்கிக்கிச்சு, அதில் மாட்டிக்கிச்சு. அது அந்த ஒரு யானைக்கு தான். அதே அந்த நான் நினைக்கிறேன் அந்த ஏகாம்பரேஸ்வரர் கோயிலோ இது வரதராஜ பெருமாள் கோயில் யானைக்கு தான் அந்த பிரச்சனை, வேறு எந்த யானைக்கும் அந்த பிரச்சனை கிடையாது.
வரதராஜ பெருமாள்.
மற்ற எல்லா இடத்துலையும் அந்த யானை பாகன் என்ன கும்பிட்றானோ அதை தான் வரையும். அது எந்த கோயிலில் இருக்குதோ அந்த கோயிலில் தான் வந்து
யானைப்பாகன் முஸ்லீமாக இருந்தால் யானை முஸ்லீம், யானைப்பாகனுக்கு முருகன் பிடிச்சா முருகன், இயேசு பிடிச்சா இயேசு.
அது அது எந்த கோயில் யானைங்கிறத பொறுத்து அவங்க படம் வரைவாங்க. அதான் நாமத்தையோ பட்டையோ அவங்க தீட்டுவாங்க எந்த கோயிலும்.
இப்போ இந்த காஞ்சிபுரம் கோயிலுங்கிறது வடகலையா?
அது வரதராஜ பெருமாள் வடகலைன்னுவாங்க, அது சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே கேட்டுக்கிறாங்க. அது அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது தான். அங்கே இருக்கிற காஞ்சி மடம் ஆட்கள் வந்து அதுக்கு எதை பதில் சொன்னாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீ சைவ மடம், நீ எப்படி வைணவத்தை பற்றி பேச?
நீங்கள் சிவனை பற்றி பேசுகிறவங்க, நீங்கள் வைணவத்தை பற்றி பேசாதீங்கன்ட்டாங்க.
ஆனால் அவங்க வந்து வா சைவ மதமாக இருந்தாலும் அவங்க பேசுனது பூரா வைணவம் தான்.
ம்
காஞ்சி மடம் வந்து பட்டை அடிச்சுக்குவாங்கன்னு பேசுறது பூரா வ பெருமாளை பற்றி தான் பேசுவாங்க. வைணவர்களாக தான் இருந்தாங்க. ஏன்னா தெரியாத்தனமாக மாட்டிக்கிட்டாங்க. காலடி சங்கரர் வந்து சைவ மதத்தை பரப்பிட்டார். அதை அந்த பேரை வச்சுட்டு இவங்க உள்ளே வந்தாங்க. க கா காலடி சங்கரருக்கும் காஞ்சி மடத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இவங்க கும்பகோணத்தை சேர்ந்தவங்க. ஒரு ஐயர் வந்து அது க சில அந்த அந்த நேரத்தில் மன்னராக இருந்தவருடைய ஆதரவில் சர்ஃபோஜி ராஜா ஐயர் அவருடைய ஆதரவில் இவங்க வந்து ஒரு மடத்தை ஆரம்பித்தாங்க. அதுக்கு என்ன மடம்னு வைக்கும்போது அப்போ வந்து சங்கர மடம் ஃபேமஸ், அது நம்மளும் சங்கர மடம்னு வச்சுக்கிட்டாங்க. மற்றபடி ஆதிசங்கரர் காலடி சங்கரர் ஆரம்பித்த மடத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்
அது அது ஒரு பக்கமான ஒரு விஷயம். இவங்க எல்லாம் கிளைம் பண்ணி பார்த்தாங்க. ஆதிசங்கரர்னு ஒரு படம் எடுத்து இளையராஜா இசையமைச்ச அந்த ஜனனி ஜனனி பாட்டெல்லாம் அந்த படத்து அந்த பா அந்த பாட்டெல்லாம் இருந்த அந்த படத்து படத்துக்கு வந்து நேஷ்னல் அவார்டெல்லாம் கொடுத்தாங்க.
ஆமாம், ஜனம் நீ
ஆனால் அதில் வந்து அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, க காலடி சங்கரால் உருவாக்கப்பட்டது சிருங்கேரி மடம், ப பத்ரிநாத், கேதார்நாத், அவன் மொத்தம் நாலு மடம். இந்த நாலு மடம் தான். அதில் இவங்க காஞ்சி மடத்தை அவங்க காட்டல. அது காஞ்சி மடமே கிடையாது அதில். அது மாதிரி இருக்குது. அது அது பட்ட விஷயத்தில் இருக்குது. இது வந்து இந்த vadakalai thenkalaiங்கிறது மாத்திரம் இல்லாமல் நூற்றுக்கணக்கான பிரிவுகள் அவங்கக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி முஸ்லீம்கள்லேயும் உண்டு. முஸ்லீம்கள்லேயும் நான் நினச்சிக்கிட்டு இருந்த வந்து உயர் ஜாதி கீழ் ஜாதி கிடையாதுன்னு நினச்சேன். அவங்கள்லேயே இருக்குது. உருது பேசுகிற முஸ்லீம்கள் அவங்கள வந்து மேல் ஜாதி கீழ் ஜாதி இல்லை.
இல்லை, அது இஸ்லாத்தில் கிடையாது, நடைமுறையில் இருக்கு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ இந்து மதத்திலேயே சாதி இருக்குல்ல, பகவத்கீதை வர்ணாசிரமம்.
ஆமாம், அது எந்த மதத்தில் இருக்குது சாதி இருக்கா அதே மாதிரி இருக்குதுங்க.
இப்போ இஸ்லாத்தில் வந்து அப்படி கிடையாது.
ஏன்னா என்னுடைய மாணவி ஒருத்தி வந்து அந்த முஸ்லீம் எனக்கு ஒரு ப ப பையனை காதலிச்சு, அந்த பொண்ணு இது பண்ணிச்சு. வீட்டில் அதை ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா அவங்க அந்த அவங்க அம்மா வந்து சொன்னபோது எனக்கு அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் தெரிஞ்சுது. டெல்லி பேசுகிற அது பாம்பேயில் இருக்கிற பொண்ணு, அது முழுக்க முழுக்க வடநாட்டிலே வள தெளிவான முஸ்லீம், உருது பேசுகிற முஸ்லீம். அவங்க அவங்க சொன்னாங்க, அவங்க கீழ் ஜாதிங்க, நாங்கள் லோ காஸ்ட்டுனாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு இஸ்லாத்தின.
இஸ்லாத்தில் என்ன கீழ்
அப்புறம் அவங்க அண்ணன் வந்து பேசும்போது ரொம்ப கீழ் ரொம்ப கீழ் ஜாதிங்க, நாங்கள் வீட்லேயே விட மாட்டோம், அந்த பையனோட போய் எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறது. அப்புறம் அந்த பொண்ணை கவுன்சில் பண்ணி ஒன்று வீட்டை முறைச்சிட்டு வெளிப்பாது இந்த வழக்கமாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, வீ வீடு வேணான்னு காதலம் தான் வேணா ஓடி போயிடு, இல்லை வீடு தான்னாக்கா அவனை விட்டுடு, இது ரெண்டு தான் சாய்ஸ் அப்படின்னு வழக்கப்படி பையனை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சுங்கிறது வேறு விஷயம்.
இல்லை அது வந்து இல்லை இல்லை இப்போ இஸ்லாத்துக்குள்ள இங்கே இருக்க இந்து மதம் மாதிரி பிறப்பின் அடிப்படையில் மாற்ற முடியாத.
இது இது எதுக்காக சொல்ல வர்றேன்னா,
ஆனால் இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் ஒரு இந்து தன்மையுடன் இருக்கிறாங்களே, இந்த இந்த தன்மை பாதிப்பு இருக்கும்ல இங்கே உள்ள.
அதில் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த முஸ்லீம்களில் பாதி பேர் வந்து தமிழ் பேசுகிற முஸ்லீம்கள்.
அதான் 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 இது மதத்திலேயே இது இருக்குது, சாதி இருக்குது.
இவங்களை வந்து முஸ்லீமாவே அவங்க கருதுறதில்லை.
அங்கே மதத்தில் இல்லை, இங்கே நடைமுறையில் அவங்க பின்பற்றுறவங்க அந்த மாதிரியான மனநிலைக்குள்ளே போய்க்கிறாங்க.
பத்தான்ஸு அந்த உருது பேசுகிற முஸ்லீம்ஸை இங்கே இருக்கிற லப்ப முஸ்லீம்ஸ் அவங்க ஏற்றுக்கிறது இல்லையா, ராமநாதபுரம் முஸ்லீம்களை அவங்க ஏற்றுக்கிறது இல்லையா, மரக்காயர்வங்களெல்லாம் அவங்க ஏற்றுக்கல. அதே மாதிரி தான் கேரளா முஸ்லீம்ஸை அவங்க ஏற்றுக்கிறது இல்லை. அது அந்த வா வடக்கில் இருக்கிற முஸ்லீம்ஸ் தான் ஒரிஜினல் முஸ்லீம்ங்கிறாங்க. இவங்கெல்லாம் மாலிக் கபூருக்கு பயந்துக்கிட்டு மாறினவங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் மாலிக் கபூர் தானே மத மாற்றத்தை பெருசாக பண்ணவன். அவன் காலத்தில் தான் பல இந்து கோ சைவ சமய சமண கோயில்கள்லாம்.
ஆனால் பெரும்பாலும் மாலிக் காஃபூர் முகலாயர் படையெடுப்புங்கிறது தமிழ்நாட்டில் பெரிய பாதிப்பு இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
இல்லை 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 மாலிக் கபூர் வந்து தமிழ்நா தெற்கில் அவன் பண்ண சேதம் பெருசு, மிக அதிகம்.
வட இந்தியாவில் தான் அதிகம் இருந்தது.
இப்போ பல கோயில்களில் வந்து சிலைகள்,
மாலிக் காஃபூருங்கிறப்ப இங்கே வைணவத்துக்கும் தொடர்பு இருக்குங்கிறாங்களே, ஸ்ரீரங்கம் கோயில் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
அதான் மாலிக் கபூர் படையெடுப்பில் தான் ஸ்ரீரங்கம் பெருமாளை வந்து அவன் உடைக்க போகிறான்னு வந்துருச்சு. அப்போ மாலிக் கபூரை விட போர்ச்சுகீசியர்கள் தான் அதில் மெயின்.
ம்
சாந்தோம் சர்ச்சு கட்டினாங்களே, அந்த சாந்தோம் சர்ச்சு இருக்கிற இடம் வந்து அந்த இடத்துல தான் கபாலி கோயில் இருந்தது. கபாலி கோயிலை இடித்து தள்ளிவிட்டு தான் அங்கே சாந்தோம் சர்ச்சை கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி இருக்கிற இடத்துல மயிலாப்பூரில் வச்சுருக்காங்க. ஒரிஜினலாக இருந்த இடம் சாந்தோம் சர்ச்சு. அப்போ அவங்க வந்து ஸ்ரீரங்கம் கோயிலில் கை வைப்பேன்ன உடனே ஸ்ரீரங்கம் அந்த சிலையை ஒரு இதில் பொட்டியில் போட்டு மூடி அது வந்து ஒவ்வொரு ஊராக எடுத்துக்கிட்டு அவங்க போர்ச்சுகீஸ் இங்கே வர்றாங்கன்னா அவங்க வேறு ஊருக்கு அப்படியே அதுக்கு பேரே திருவரங்கன் உலான்னு பேர்.
திருவரங்க உலா உலா ஆ
திருவரங்கன் உலா அப்படின்னு அதுக்கு அந்த எப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போய் காப்பாற்றினாங்க அப்படிங்கிறது ஒரு வரலாறு. அதை வந்து ஸ்ரீ வேணுகோபால் என்ற எழுத்தாளர் அதை அருமையாக கதையாக எழுதி நாவலாக போட்டார், எப்படியெல்லாம் அந்த இதை பாதுகாத்தாங்கன்னு. அதே மாதிரி தான் காளிகாம்பாள் கோயில்.
ம்
அந்த காளிகாம்பாள் கோயில் வந்து இப்போ வந்து ஜா இது ஜார்ஜ் டவுனில் இருக்குது. அது இருந்த இடம் வந்து இன்றைக்கி கோட்டை செ செஞ்சாஜ் கோட்டை இருக்கிற இடத்துல தான் அந்த கோயில் இருந்தது. வெள்ளைக்காரர் பிரிட்டிஷ்காரர் வந்து அதை தூக்கி அடித்து காளி காளி காளிகாம்பாள் சிலையை வந்து கூவாத்தில் போட்டாங்க. அதை எடுத்துக்கிட்டு போய் தான் அங்கே பிரதிஷ்டை பண்ணி இது பண்ணி அது சிவாஜி வந்து வழிபட்டதாக ஒரு வரலாறு இருக்குது. இன்றைக்கி அதுக்கு ஆதாரம் இல்லைங்கிறாங்க.
ம்
அந்த காலத்தில் அந்த கோயிலே இல்லை, சிவாஜி இருந்தபோது இல்லவே இல்லை. அதாவது பிரிட்டிஷ்காரர்கள் வரும்போது சிவாஜியே இல்லை அப்படின்றது இன்றைக்கி வந்திருக்கிற வரலாறு.
ம் ம்
அதில் தான் சொன்னாங்க சிவாஜி அதை சொன்னால் இதை சொன்னால் செஞ்சார் அப்படி இப்படின்லாம் ஒரு கதை வந்தபோது சிவாஜியே இப்போ போனதுக்கு பிறதாண்டா வா இவங்களே வந்தாங்க, பிரிட்டிஷே வந்தாங்க. எப்படிடா சிவாஜி பேஷ்வாக்கள்லாம் சிவாஜி உருவாக்கினதான்.
பே பேஷ்வாக்கள் காலத்துக்கு அப்புறம் தானே. ஆமாம் ஆமாம்.
முகலாயர்களை ஏற்று தான் அவன் போராடினான ஒழி வெள்ளையர்களை ஏற்று அவன் போராடல. அவன் போராடல. அவன் காலத்தில் வெள்ளையர் பிரிட்டிஷ் வரலை. அதை அதை சொன்னதுக்கு பிறகு தான் அது அந்த கதை வந்து இவனுங்களாக விட்டுக்கிட்ட கதை என்ன அப்புறம் தெரிஞ்சுது. அது அங்கே வந்து காளிகாம்பாள் அந்த பூசாரி இருப்பார்.
வந்துட்டு இங்கே சிவாஜி வந்தார் அப்படிங்கிற மாதிரி.
சிவாஜி வந்தார், கும்பிட்டாரு, கதையெல்லாம் விட்டாங்க.
இல்லை, இப்போ ராமானுஜர் தானே வைணவத்துக்கு இவங்க இதாக சொல்கிறது, அவரை தானே இதாக சொல்கிறாங்க. அவர் வந்து இருக்கிற அந்த மதத்தன்மையிலிருந்து விலகி ஒரு சமத்துவத்தன்மையை உருவாக்கினார் அப்படின்னு தான் திராவிட மரபில் வந்த கலைஞரே ராமானுஜருக்கு உரை எழுதினார். அவரை க காப்பியத்தில் அவரை ஒரு ஒரு நாடகம் எடுத்தினார், இலக்கியம் எழுதினாருங்கிற அளவுக்கு இருக்குது. அந்த ராமானுஜர் உருவாக்குனதுல ஐயருங்கிற கான்செப்டோட ஐயங்காரில் இவ்வளோ ரிஜிடாக காஸ்ட் கான்சியஸ் இருக்கே.
அதுதான் ராமானுஜர் என்ன பண்ணார்னா, சங்கரர், சங்கராச்சாரியார், மத்துவாச்சாரியார், ராமானுஜர். சங்கரர் வந்து அது துவை அத்வைதம்னு நினைக்கிறேன். இவர் வந்து ரா மத்துவ மத்துவாச்சாரியார் வந்து துவைதம்.
துவை துவைத்தம்.
இவர் வந்து விசிஷ்டாத்வைதம் அப்படிம்பாங்க. அது மூணா இந்து மதத்தை வந்து சீர்திருத்தியவர்கள்னு பேர். இதில் வந்து பிராமணர்கள் வந்து ராமானுஜர் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா ராமானுஜர் வந்து ரொம்ப புரட்சிகரமாக இருந்தவர். புரட்சிகரமாக இருந்தவர். பட்டியலினத்தை சேர்ந்தவங்களை வந்து கோயிலுக்குள்ளார நுழைச்சி அவங்கள சாமி கும்பிட வச்சவர். ஒரு சில இதெல்லாம் வந்து ம வேதங்களையெல்லாம் வந்து பட்டிய ம பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கற்று தெரிஞ்சுக்கூடாதுன்னு போது ஸ்ரீரங்கம் கோயில் கோபுரத்து மேலே ஏறி நின்று அந்த மந்திரங்களை அப்படியே ஓதி எல்லாரும் கேளுங்கடான்னார். அது மாதிரி ஒரு பெரிய புரட்சியாக வந்தார். கோ கூரத்தாழ்வார் போன்ற பட்டியலினத்தை சேர்ந்தவர்களெல்லாம் ஆழ்வாராக மாற்றினார் அவர். எல்லாம் இப்போ ஜாதியே கிடையாதுன்னு சொல்லி பெருமாள் கோயிலில் எல்லாத்தையும் அலோவ் பண்ணுவார். அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒரு புரட்சியாக இருந்தார். ஐயன் அதில் என்ன பெரிய அவரை பற்றி ஒரு விசேஷம் எனக்கு தெரியாது, தெ மறந்து போன ஒரு விஷயம் என்னன்னா, அவருடைய உடம்பு இன்றைக்கி பச்சிலைகளால் இது போர்த்தப்பட்டு ஸ்ரீரங்கம் கோயிலில் அப்படியே பதப்படுத்தப்பட்டு வச்சுருக்கு.
ஓ ஓ ஓ
அந்த ஸ்ரீரங்கம் கோயிலில் ராமானுஜர் இதுக்கு போனீங்கன்னா அவரோட உடம்பு பச்சிலைகளால் இது பண்ணி இப்போ இன்றைக்கும் பாடம் பண்ணி வைக்கப்பட்டிருக்குது. ஸோ மம்மின்னு சொல்கிறாங்களே, எகிப்து மம்மி, அந்த மம்மி மாதிரி நம்ம ஊரில் இருக்கிற மம்மி அது.
ஆமாம் ஆமாம் பதப்படுத்து. ஓ ஓ ஓ
அவருடைய உருவம் இன்னும் அப்படியே வச்சுருக்காங்க. அது ஒரு விசேஷம் இருக்குது. அது மாதிரி ராமானுஜர் தான் வைணவ மதத்தில் புரட்சியை உண்டாக்குனார். அதனால தான் கலைஞர் அதை எடுத்தார். அதில் பல்வேறு விஷயங்களை அவர் கொண்டு வந்திருப்பார். நமக்கு அதிர்ஷ்டம் எல்லாம் போயிடுச்சு, அவருக்கு ஆயுசெல்லாம் போயிடுச்சு.
இல்லை, அதைத்தான் கேட்குறேன். ராமானுஜரை வந்து முற்போக்காளர்களும் பெரியாரியம் பேசுகிற பெரிய கலைஞர் அவர்களுமே கொண்டாடுறாரு.
பெரியாருக்கே அவர் தான் பா அவர் தான் பா அடிப்படை பாடத்தை சொன்னவர்னு வாங்க.
இல்லை, அப்பேற்பட்ட ராமானுஜர் உருவாக்கிய அந்த வைணவ தாக்கத்தில் vadakalai தென்கலைங்கிறப்பல இன்னும் இந்த இல்லையா?
அப்பா கிடையாது.
இது எப்போ உருவாச்சு vadakalai thenkalai?
அதெல்லாம் பிற்காலத்தில், ரொம்ப ரொம்ப பிற்காலத்தில் வந்த விஷயம். ரொம்ப ரொம்ப அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு வருஷத்துக்குள்ளார தான் இருக்குது. இந்த நாமம் போட்டதில் எவனோ ஒருத்தன் தப்பாக போட்டான், அதில் அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டான்.
இப்போ இரநூறு முந்நூறு வருஷம் தான் இருக்குமா?
இப்போ சேலத்தில் இருக்கிற நாமம் வந்து த vadakalai நாமன்ற மாதிரி தான் இருக்குது. இப்படி தான் போடுறாங்க.
ம்
யூ வடிவத்தில் போடுறதில்ல, அந்த ஒய் வடிவத்தில் தான் போடுறாங்க. அது நாமமலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சேலத்தில் எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும். அந்த நாம ஒரு நாமத்தினுடைய ஒரு இது வந்து அறுபது அடி இருக்கும், நடுமத்தி வந்து ஏறத்தாழ எண்பது அடி அந்த சிவப்பு. அவ்வளோ பெரிய நாமம். மேட்டூர்லேருந்து பார்த்தா கூட தெரியும். இருபது நான் முப்பது மைலுக்கு அந்த பக்கம் இருந்து பார்த்தா கூட நாமமலை தெரியும், அந்த நாமம் தெரியும். இன்றைக்கி வரல அது மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. ஏறத்தாழ நான் சின்ன பையனாக இருக்கிற காலத்துலேருந்து பார்த்துட்டு எழுபது ஆண்டுகளுக்கு மேலே அது அப்படியே மெயின்டைன் ஆகுது. அது அதை யாரும் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கு கீழே இருக்கிறது வந்து குமரங்கரடு முருகனுடைய கோயில். நாம பெருமாளுக்கு அங்கே பெருமாளுக்கு இருக்கிற கோயில் வந்து நேர் எதிரில் இருக்குது, கரிய பெருமாள் கரடு அதில் இருக்குது. அங்கே அந்த நாமம் இல்லை, இந்த பக்கம் தான் அந்த நாமம் இருக்குது. அந்த நாமம் வந்து தே அந்த ஓய்வடிவ நாமம் தான் போடுறாங்க. அது அதெல்லாம் பிற்காலத்தில் வந்துருக்கு.
சரி, இப்போ இந்த யானை எந்த நாமத்தில் தான் இருக்குது காஞ்சிபுரத்தில்?
அதை தான் கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு வந்து பதினஞ்சு நாள் இந்த இதுலேயும் பதினஞ்சு நாள் அப்படியோ இல்லை ஆறு மாதம் இப்படியோ ஆறு மாதம் அப்படியோ அப்படிங்கிறது அந்த அந்த அதை மாற்றும் போது மறுபடியும் ஒரு ரகலை பண்ணுவாங்க. ரகலை பண்ணும்போது கோர்ட்டில் மறுபடியும் அது ஒரு செய்தி. அதனால் என்ன ஆகுதுன்னா vadakalai thenkalai அப்படிங்கிறது வந்து செ செய்திகளை அடி பண்ணும்போது அந்த மதத்தை பரப்புறதுக்கு அது ஒரு யுக்தியாக வச்சுக்கிட்டு அதை பல இது பண்ணுறாங்க.
இந்த மாதிரி விஷயங்களை உயிர்ப்புடனே வச்சுருக்கிறாங்க.
இது அதுக்காக வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ vadakalai தென்கலைக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்களே, அதாவது குரங்கு தான் குட்டியை பிடிச்சிக்கிற மாதிரி, அதாவது கடவுளை கடவுளை வந்து நம்ம தான் பிடிச்சிக்கணும், அது ஒரு கான்செப்ட். இன்னொன்று பூனை வந்து தான் குட்டியை கவுற மாதிரி கடவுள் தான் நம்மளை கவ்வணும். இது ரெண்டும் தான் vadakalai தென்கலைக்கு உள்ள வேறுபாடு. அந்த மாதிரி.
ஆழ்வார்கள் அதை விட அருமையாக எழுதியிருக்காங்க. ஆழ்வார்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கடவுளை பற்றி அவங்க எழுதுன மாதிரி யாராலையும் எழுத முடியாது, எந்த மதத்திலையும் எழுத முடியாது. ஆழ்வாருடைய தமிழ் பாடல்கள்லாம் நமக்கு அது க அந்த கடவுளை நம்ம நம்பாமல் தமிழை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆழ்வார் பண்ணியிருக்கிற தமிழ் சேவை யாருமே பண்ண முடியாது. அதுதான் நான் தான் அந்த வழக்கமாக நான் சொல்கிற இது, வாளால் அறுத்து சூடினும் மருத்துவன்பால் மாளா காதல் நோயாளன் போல் பல பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு மல்லாண்ட தின்தோள் மணி ஒன்னா உன் சேவடி திரு காப்பு. எத்தனை அழகான தமிழ், எத்தனை அழகான தமிழ். ஆண்டாளுடைய அவ பாட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் மார்கழி திங்கள் மதி நேர்ந்த நன்னாளாம் நீராட போதுவர் போதுமினோ நேர்கிடையே ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். என்ன அழகான பாடல்கள். அந்த அளவுக்கு நாயன்மார்கள் தமிழ் எழுதுனதா எனக்கு தெரியலை, எனக்கு தமிழ் அவ்வளோ தெரியல. அற்புதமான பனிரெண்டு நாய ஆழ்வார்களும் அவ்வளோ அற்புதமாக தமிழ் இது. அதை நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கணுன்னா எழுத்தாளர் சுஜாதா எழுதின புக்கு ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகங்கிற ஒரு புக்கு அற்புதமாக இருக்கும், படிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அப்போ இப்போ இப்போ வந்து ஐயங்கார்களுக்குள்ளேயே வைணவ சை இது vadakalai thenkalai சண்டை வருது. இப்போ நீங்கள் நடித்த தசாவதாரம் படத்தில் அந்த வைணவ சைவ சண்டையை காமிச்சிருப்பாங்க.
தசாவதாரத்தில் வைணவ ஆ கரெக்டு, ஆமாம், ஃபஸ்ட்டு சீன் அதுதான்.
வைணவ அந்த முதல் க ஃபர்ஸ்ட் சீனே அதை காமிச்சிருப்பாங்க. அப்போ வந்து இந்த vadakalai thenkalai எல்லாம் கிடையாது.
vadakalai thenkalai இல்லை, அதில் என்னன்னா
அதில் கமலஹாசன் யார்? வைணவர் மட்டும்தானா?
அதான் அதில் வந்து பெருமாளை உள்ளே வைக்கக்கூடாதுங்கிறது அங்கே வந்து பிரச்சனை.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சிதம்பரம் கோயில் வந்து ஒரு சமணர் பள்ளி.
சமணர் பள்ளியைத்தான் இவனுங்க சைவனுங்க போய் உள்ளே வந்து நடராஜ சிலை வச்சு விட்டானுங்க.
ம்
இவன் வைணவர்கள் என்ன கேட்டாங்க, எவனோ கட்டின கோயிலில் ஊ சாமியை வச்சு ஏன் சாமியை வச்சா என்னடான்னு சொல்லிட்டு இவனும் போய் கோவிந்தராஜ சிலையை வச்சுட்டான்.
ம்
தகராறு வந்துருச்சு. குலோத்தங்க கிட்ட போய் சொன்னாங்க, நாங்கள் தாங்க முதல்ல அதை ஆக்கிரமிச்சிட்டு இருக்கோம்.
அது வரலாற்றில் நடந்த கதையா கற்பனையா?
ஆமாம், நடந்தது தான் அது. குலோத்துங்க கிட்ட போய் சொன்ன உடனே குலோத்துங்க வந்து கோ அந்த கோவிந்தராஜ சிலை எடுறா அப்படின்னு அப்படி எடுத்து கடலில் போட்டாங்க, திருப்பி கொண்டு வந்து வச்சுட்டாங்கங்கிறது வேறு விஷயம். அது சரித்திர சம்பவம், அது அது நடந்தது. அதை அதை தான் அவர் காட்டினார் அந்த கோவிந்தராஜ சிலை.
ம்
அதை அவன் என்ன கேட்டான்னா, உன் கோயிலாடாது சமணர் பள்ளி, இவன் இவன் கேட்டது, வைணவர்கள் கேட்டது, சமணர் பள்ளியை நீ திருட்டுத்தனமாக உள்ள ஆக்குபை பண்ணிக்கிட்டது மாத்திரம் இல்லாமல் என்ன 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 இது பண்ணுற, உன் கோயில் நீ கட்டின கோயிலா, எவனா கட்டின கோயில், நீ எப்படா இதில் வந்து உள்ளே உட்காந்த, அதே மாதிரி நானும் இருப்பேன்.
ஓ, சோ சோழன் கேட்டது, சோழர் கேட்டது. ஆ
அந்த ஆர்குமெண்ட் கேட்டதுக்கு அப்புறம் தான் வாய மூடிட்டாங்க, வேறு வழியெல்லாம் பேசாம இருந்துட்டாங்க.
ம்
அதனால தான் இந்த பக்கம் கோவிந்தராஜன் சிலை இருக்கும், அந்த பக்கம் இது இருக்கும், மூல விக்கிரகம்னு ஒன்று கிடையாது அங்கே. மூல விக்கிரகத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா சிதம்பரம் ரகசியம் பானுங்க, திறந்து பார்த்தா வெறும் காது. ஏன்னா சமணர் பள்ளியில் கடவுள் கிடையாது. அதான் இது.
இப்போ அந்த படத்தில் காண்பித்த அந்த தசாவதாரம் கமலஹாசனுக்கு வந்து vadakalai thenkalai பிரச்சனை இருக்கு.
vadakalai thenkalai கோவிந்தனை காப்பாற்றணுங்கிறது தான் சைவத்துக்கு எதிரானது.
ம் அப்போ அந்த vadakalai thenkalai திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஏன் உருவாக்குறாங்கங்கிறேன்.
அது பின்னாடி வந்துருச்சு. அது அதில் என்ன இருக்கோ
இல்லை, இப்போ நீங்கள் எல்லாம் என்ன சொல்றீங்க, பார்ப்பனர்கள் தமிழர்களை அடிமைப்படுத்துகிறாங்க, இப்படி உருவாக்குன்னா அதற்காகவே புராணங்களை உருவாக்கி க கட்டுக்கதைகளை உருவாக்கிட்டாங்கிறீங்க. இது அவங்களுக்குள்ளேயே மேலு கீழுன்னு ஏன் சண்டை போடுறாங்கங்கிறேன்.
ஏங்க, நான் வந்து கஷ்டப்பட்டு ஏதோ பண்ணிக்கிட்டே வரேன், நீங்கள் என் கூடவே இருந்துக்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு நீங்கள் தலைவனாக்கா நான் விடுவேனா? எல்லாம் அரசியலில் நடக்கிறதாங்க. நேற்று வந்து வந்து எனக்கு தலைவனா அதிகார போட்டி தான்.
இதுவும் ஒரு அதிகார போட்டி தானா?
அந்த அதிகார போட்டியில் நான் சொன்னதான் கேட்கணும், நீ சொன்னதை கேட்கணும்.
ஏன்னா தோசை யார் முத சுண்ணுங்கிறது முத கொண்டு vadakalai thenkalai சண்டை நடக்குதுங்கிறாங்க.
இருக்கும், எல்லாமே இருக்கும்.
யார் பாட்டு பாடணுங்கிறதுல vadakalai thenkalai, யானைக்கு யார் நாமும் எல்லாத்துலேயும் vadakalai thenkalai சண்டை.
அதுதாங்க இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதியிலையும் ஒரு ரெண்டு மூணு பிரிவுகள் இருக்கும்.
ம்
அந்த பிரிவுகளுக்குள்ளார நடக்கிற சண்டை வந்து வேறு ஜாதிக்காரங்கிட்ட விட இது இவனுக்குள்ளார இருக்கிறது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு இதுலேயும் இப்போ முக்குலத்தோர், கள்ளர், மறவர், அகமுடியர். அதில் க மறவனை கள்ளனும் அகமுடியனும் சேர்ந்து மறவனை அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஓ, அவனை கீழ் ஜாதின்னு பண்ணிக்கிட்டே இருப்பான். இவனுங்களுக்குள்ளார அவன் கீழ் ஜாதி.
இல்லை, இது வந்து பார்ப்பனர் அல்லாத சமூகங்கள் நடக்கிறத சொல்றீங்க.
அதான் அதாவது உள்குத்து
ஆனால் இவர்கள் தானே உருவாக்கி வச்சதா சொல்றீங்க இந்த ஏற்றத்தாழ்வுகளை பார்ப்பனர். ஆனால் அவர்களுக்குள்ளேயே ஏன் இந்த பிரிவுன்னு கேட்குறேன். இதுல என்ன நுணுக்கம் இருக்கு, என்ன ரகசியம் இருக்குன்னு கேட்குறேன்.
ஆரம்பித்ததே, வர்ணத்தை ஆரம்பித்ததே தொழில் ரீதியாக தான் ஆரம்பித்தான். வேதம் ஓதுறதுக்கு நான் இருக்கிறேன், வீரம் வீரத்தை காட்டுறதுக்கு சத்திரியன் இருக்கிறான், வியாபாரம் பண்ணுறதுக்கு வைசியம் இருக்கிறான், எங்கள் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு சூத்திரம் இருக்கிறான்னு அவன் நாளாக பிரித்தான். தொழில் ரீதியாக தான் பிரித்தான். அது அப்படியே நின்று போச்சு.
இப்போ இது அவங்களுக்குள்ளேயே சண்டையா மாறிடுச்சு.
நம்மள நான் அது அவங்களுக்கு சத்திரியர்கள் மத்தியில் ஆயிரக்கணக்கான பிரிவுகள் இருக்குது, வைசியர்கள் மத்தியில் ஆயிரக்கணக்கான பிரிவுகள். தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க, கன்னடம் பேசுகிறவங்க இருக்காங்க, சமஸ்கிருதம் பேசுகிறவங்க இருக்காங்க. வைசியர்களும் சத்திரியர்கள், ஆரியர்கள், அந்த பிராமணர்களுக்கு மூணு பேரும் பூணூல் போட்டுக்கலாம். சூத்திரம் மாத்திரம் பூணூல் போட முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் கீழானவன் இவன் அப்படின்னு.
இல்லை, இப்போ இவர்கள் வைணவர் சைவர்கள்லாம் பேசுகிறாங்களே, சைவம் சிவனை வணங்குபவர்கள் சைவம், விஷ்ணுவை வணங்குபவர்கள்னு. இப்போ வைணவர்களுக்குள்ளேயே இவங்க vadakalai தென்கலைங்கிறாங்க. இப்போ வைணவர்னா அருந்ததியரும் வைணவர் தான், நாய்க்கரும் அருந்ததியர் தான், கோனாரும் வைணவர் தான். அப்போ வைணவர் அப்படிங்கிறதே இந்த இடத்துல காணாமல் போகுது.
நீங்கள் கும்பிடுற சாமி வைணவருங்க, உங்களை வந்து அவங்க வந்து ஆரிய உங்களை வந்து ஆரியரை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆ ஏற்றுக்க மாட்டாங்க. அது அதை தான் சொல்கிறேன், வைணவா வீர வைஷ்ணவா அப்படிங்கிறாங்களே.
என்னதான் நீங்கள் கிருஷ்ணனை கும்பிட்டாலும் கிருஷ்ணனுக்குன்னு கோயில் கிடையாது, பெருமாள் தான் வச்சுருப்பாங்க. கிருஷ்ணன் சைடில் தான் இருக்கணும். அதே மாதிரி தான் ராமன்
இல்லை அதை கேட்குறப்ப வைணவங்கிற கான்செப்ட் இங்கே அடிபடுதுல்ல.
சைடில் தான் இருக்க முடியும். ராமன் ஆ ஆஞ்சநேயரும் சைடில் தான் இருக்க முடியும். சத்திரியர்கள் எனக்கு கேளத்தான், பெருமாள் தான் ஆரியர். அது அதனால் அவங்களுக்கும் அவங்க உங்களை வந்து நீங்கள் இருந்தால் தான் அவங்க பொழப்பு நடக்கும்.
ம்
அவங்க பொழப்பு நடக்கிறதுக்கு அவனுங்க அடித்தா தாக்க தா தாங்கிறதுக்கு இவங்களுக்கு சக்தி கிடையாது. இவனுங்களை காப்பாற்றுறதுக்கு அவனுங்க வேணும். அதே சமயத்தில் தனக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடாது.
அப்போ அந்த vadakalai thenkalai சண்டைங்கிறது மீண்டும் இந்த சாதிய கட்டமைப்பையும் ஆரிய மேலாண்மையும் காப்பாத்துறது தான்.
இவனுங்களுக்குள்ளார இருக்கிற சாதி கட்டமைப்பு இல்லை, இவ் இவனுங்களுக்குள்ளார இருக்கிற சுப்பீரியாரிட்டி, இவனுங்களுக்குள்ளார இருக்கிற சுப்பீரியர் அது எல்லா மத
அதான் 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 எப்படியா இருந்தாலும் ஆரிய மேலாண்மையை நிறுவுற ஒரு முயற்சி தான். திருப்பி திருப்பி
ஆமாம்மா, அது அவங்களுக்கு அவங்களுக்குள்ளார இருக்குது. அதில் நம்ம வந்து தலையிட நான் தான் சொன்னேனே, ஒரு ஐயர் ஐயங்கார் வீட்டில் பொண்ணு எடுக்க மாட்டார், ஐயங்கார் ஐயர் வீட்டில் பொண்ணு எடுக்க மாட்டார். ஏன்னா ஐயங்கார் வந்து சத்தியமாக கீழே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா தாழ்ந்த ஜாதி. அவங்கள பொறுத்தவரை ஐயர் ஜா தாழ்ந்த ஜாதி, எடுத்துக்க எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் புரோகிதம் பண்ணுறதுக்கு ஐயங்கார் வீடாக இருந்தாலும் ஐயர் தான் கூப்பிடுவாங்க. புரோகிதம் பண்ணுறது ஐயர் தான் பண்ண முடியும், பண்ண மாட்டாங்க.
ஐயங்கார் வரமாட்டார்,
ஏன்னா அது அவங்க வந்து உயர்ந்த ஜாதி. அவங்க வந்து ரிக்வேதம் மாத்திரம் தான் படிப்பாங்க. இந்த புரோகிதம் தான் சில வேதங்களை அவங்க படிக்கவே மாட்டாங்க. அப்போ குறிப்பாக அந்த அதர்வண வேதம் இதெல்லாம் அவங்க படிக்க மாட்டாங்கன்னுவாங்க. ஐயர் ரிக்வேதம் யஜுர் யஜுரோ ஏதோ படிப்பாங்க.
அவங்க ரிக் மட்டும்தான், யஜுர் சாமா அதர்வனம் படி.
அதர்வண வேதத்தை வந்து அவங்க தொடவே மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து பில்லி சூன்யம் வைக்கிறது அந்த மாதிரி மந்திர தந்திரமெல்லாம் அதில் வரும்னுவாங்க. அதை அவங்க படிக்க மாட்டாங்கன்னுவாங்க. அதனால் அவங்க அந்த வேதங்கள் நாலுலேயே, வேதங்கள் நாலு இல்லை, நாலு அத்தியாயங்கள். ரிக்வேதத்தினுடைய நாலு பாகங்கள் தான் அது. நாலு வேதங்கள் இல்லை, நாலு பாகங்கள். அதில் வந்து அதர்வண பாகத்தை அவங்க படிக்க மாட்டாங்க.
நீங்கள் நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு உங்களுடைய வரலாற்று ரீதியான பார்வையை எடுத்து வச்சுருக்கீங்க. நன்றி.